அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ IAS அகாடமி, வெற்றியின் வழிகாட்டி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குரூப் 4 பொதுத்தமிழில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தையே உண்டு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பிரித்து எழுதுக கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பிரித்து எழுதுக அப்படிங்கிறது என்ன சார்னா, கங்கா கூட்டல் ஓகம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்து கங்கௌகம் அப்படின்னு ஒரு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ கங்கௌகம் பிரித்து எழுதுகன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதை தான் என்ன விதிப்படி நம்ம பிரியுது, என்ன விதிப்படி சேருது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அப்போது புணர்ச்சி விதிகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விருத்த சந்தி அப்படின்னு ஒரு விதி இருக்குங்க. சரியா? ஸோ இது வந்து நானுமே இப்போ உங்களுக்காக தான் தேடி இருந்தேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். விருத்த சந்தி அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அந்த விருத்த சந்தி விதி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிலைமொழி இறுதியில் ஆ அல்லது ஆ அப்படிங்கிற எழுத்து. நிலைமொழி அப்படின்னா தெரியும், முதலாவதாக நிலையாக இருக்கக்கூடிய மொழிக்கு பேர் தான் நிலைமொழி. அதனை தொடர்ந்து வரக்கூடிய மொழிக்கு பேர் வருமொழி அப்படிங்கிறது பேர். ஸோ இந்த நிலைமொழி இறுதியில் ஆ ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து வருமொழி முதல்ல ஏ அதிலிருந்து ஐ வரை ஏ ஏ ஐ இந்த எழுத்துக்கள் வந்தால் நல்லா கவனிச்சுக்கோங்க. நிலைமொழி இறுதியில் ஆ ஆ எழுத்துக்களில் முடிந்து வருமொழியினுடைய முதலாவது எழுத்து ஏ ஏ ஐ இந்த எழுத்துக்களில் வந்துச்சுன்னா நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் கெடும். கெடும்னா என்ன ஆகும்? மறையும். மறைந்து இந்த இடத்துல புதிதாக ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து தோன்றும். ஸோ இது ஒரு விதி இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. விருத்த சந்தி அப்படிங்கிறதுல முதலாவது விதி இதுதான். நிலைமொழி இறுதியில் ஆ ஆ அப்படிங்கிற எழுத்துக்கள் வந்து வருமொழியுடைய முதல்ல ஏ ஏ ஐ இந்த எழுத்துக்கள் வந்துச்சுன்னா நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் கெட்டு புதிதாக ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து தோன்றும். சரிங்களா? அதுவே ரெண்டாவது ஒரு விதி இருக்குது. என்ன சார்னா, நிலைமொழியினுடைய இறுதியில் ஆ ஆ அப்படிங்கிற எழுத்துக்கள் வந்து வருமொழியினுடைய இறுதியில் ஓ ஓ ஔ இந்த எழுத்துக்கள் வந்தா நிலைமொழி இறுதியும் கெட்டு வருமொழி முதலும் கெட்டு புதிதாக ஔ அப்படிங்கிற எழுத்து தோன்றும். ஓகேவா? ஸோ இது வந்து புணர்ச்சி விதி, ஃபார்முலாவே இதுதான். சரியா? ஸோ இது எப்படி சார் வருது அப்படின்லாம் கேட்க வேண்டாம். இது வந்து ஒரு விதி, விருத்த சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதி. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கங்கா கூட்டல் ஓகம் இல்லையா? ஸோ இந்த கங்கா கூட்டல் ஓகம் அப்படிங்கிறத சேர்க்கும் பொழுது நிலைமொழி இறுதி எழுத்து இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு வருது இல்லையா? இக்கு கூட்டல் ஆ. அதே மாதிரி வருமொழியினுடைய முதல் எழுத்து ஓல வருது. அப்போ நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் கெட்டு புதிதாக ஔ அப்படிங்கிற ஒரு எழுத்து தோன்றும். சரிங்களா? ஸோ புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் திரும்பவும் கூட சொல்கிறேன். ஸோ அப்போ இந்த இக்கும் அவ்வும் சேர்ந்து என்னவா மாறுது அப்படின்னா கௌ அப்படின்னு மாறுது. ஸோ ஏற்கனவே மீதி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் கங், கௌ, கம். ஓகேவா? ஸோ அப்போ கங் கௌ ஹம் அப்படிங்கிறத பிரித்து எழுதினோம்னா கங்கா கூட்டல் ஓகம் அப்படிங்கிறதா வரும். இது எந்த விதிப்படி இது பிரியுது அப்படின்னு சொன்னால் விருத்த சந்தி அப்படிங்கிற விதிப்படி பிரியுது. ஓகேவா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் இது போன்ற தகவல்களுக்கு. இது உங்கள் ஸ்ரீ IAS academy. Wish you all the best. Thank you.